Hey videos, welcome back to my channel. இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஸ்கின்னை க்ளோ பண்ணக்கூடிய ஒரு சூப்பரான pack தான் வந்து பார்க்க போறோம். இந்த pack வந்து ரொம்பவே சிம்பிளா தான் இருக்கும். உங்க ஃபேஸை வந்து நல்லா க்ளோ பண்ணி கொடுத்து ஸ்கின்னையும் நல்லா பிரைட்டனா பாத்துக்கிறதுக்கு இந்த pack வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். இப்போ அந்த pack வந்து எப்படி ப்ரிப்பேர் பண்ணும் அப்படிங்கிறத வந்து வீடியோல போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்பதான் நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களோட ரெகுலர் நோட்டிபிகேஷனுக்கு வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
இப்போ pack ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணலாம். ஃபஸ்ட்டு நான் ஒரு பவுல் எடுத்துக்கிறேன். அதில் வந்து 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து ஓட்ஸோட பவுட்ரை வந்து எடுத்துக்கிறேன். நெக்ஸ்ட் இது கூட 1/2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து ஹனி வந்து ஆட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் இது கூட வந்து பால் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு தேவையான அளவுக்கு வந்து பால் மிக்ஸ் பண்ணி ஒரு pack டைப் வந்து எடுத்துக்கோங்க. உங்களுக்கு பால் வந்து செட் ஆகாது அப்படின்னு நினைச்சிங்கன்னா இதுக்கு பதிலாக வந்து நீங்கள் ரோஸ் வாட்டர் இந்த மாதிரி கூட நீங்கள் எடுத்துக்கோங்க. அதுவும் எனக்கு வேணாம் அப்படின்னு நினைக்கிறவங்க இது கூட வந்து டொமேட்டோ இல்லைன்னா உருளைக்கிழங்கு இந்த மாதிரி கூட நீங்கள் ஆல்டர்னேட்டிவாக எடுத்துக்கலாம். அதுவுமே உங்களுக்கு நல்ல ரிசல்ட் வந்து கண்டிப்பாக கொடுக்கும். இப்போ இதை எல்லாத்தையுமே மிக்ஸ் பண்ணி ஒரு pack டைப் வந்து எடுத்தாச்சு. இப்போ இந்த பேக்கை வந்து என்னோட ஃபேஸில் வந்து நான் அப்ளை பண்ணி காமிக்கிறேன். அண்ட் இந்த பேக்கை எவ்வளோ நேரம் ஃபேஸில் வச்சிருக்கணும், இந்த பேக்கோட பெனிஃபிட் என்னென்ன அப்படிங்கிறதையும் வீடியோவில் சொல்லியிருக்கேன், மிஸ் பண்ணாமல் பாருங்க.
இப்போ pack எப்படி ப்ரிப்பேர் பண்ணோம் அப்படிங்கிறத வந்து பார்த்துப்பீங்க. ரொம்பவே சிம்பிளாக தான் இருக்கும் அண்ட் ரொம்பவே எஃபெக்டிவாக நல்லா உங்கள் ஸ்கின்னை வந்து க்ளோ பண்ணி கொடுக்கறதுக்கும் இந்த pack வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ அந்த பேக்கை வந்து என்னோட ஃபேஸில் நான் அப்ளை பண்ணி காமிக்கிறேன். இந்த pack தாங்க, ரொம்பவே சிம்பிளான pack தான். இந்த மாதிரி உங்கள் face ஃபுல்லாக நல்லா ஈவனாக அப்ளை பண்ணிக்கோங்க.
இந்த பேக்கை வந்து நீங்கள் ரெகுலராக அப்ளை பண்ணும்போது உங்கள் ஸ்கின்னை வந்து நல்லா க்ளோ பண்ணி கொடுக்குறது மட்டும் இல்லாமல் உங்கள் ஃபேஸில் வந்து இதுக்கு முன்னாடி வந்த ஆக்னி மார்க், பிம்பிள்ஸ், அது மட்டும் இல்லாமல் அதில் வர ஸ்கார்ஸ், இந்த மாதிரி என்ன ப்ராப்ளம்ஸ் இருந்தாலும் அதையும் ரிமூவ் பண்ணி உங்கள் ஸ்கின்னை வந்து கிளியராக மாற்றி கொடுக்கும். ஏன்னா இதில் மெயினாக ஓட்ஸ் நம்ம வந்து ஆட் பண்ணியிருக்கோம். ஓட்ஸ் வந்து நம்ம ஸ்கின்னை வந்து நல்லா க்ளோ பண்ணியும் கொடுக்கும், நல்லா கிளியராகவும் மாற்றி கொடுக்கும். அந்த அளவுக்கு ஓட்ஸ் வந்து நம்ம ஸ்கின்னுக்கு வந்து ரொம்பவே பெனிஃபிட்டாக இருக்கும். நெக்ஸ்ட் இது கூட வந்து ஹனி வந்து ஆட் பண்ணியிருக்கோம். ஹனி வந்து நம்ம ஸ்கின்னை வந்து நல்லா ப்ரிவென்ட் பண்ணி கொடுக்கும். நம்ம ஸ்கின்னை வந்து ட்ரை ஆகாம நல்லா சாஃப்டானா பாத்துக்கிறதுக்கும் இந்த ஹனி வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட் இது கூட வந்து பால் ஆட் பண்ணியிருக்கோம். பால் வந்து நம்ம ஸ்கின்னை வந்து டீப் கிளீனிங் பண்ணி கொடுக்கும். நெக்ஸ்ட் வந்து நம்ம ஸ்கின்னை வந்து நல்ல ஒரு மாய்ஸ்சரைசிங்காக வச்சுக்கிறதுக்கும் இந்த ஹனி வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
இந்த பேக்கை வந்து நீங்க ரெகுலரா யூஸ் பண்ணுங்க. நீங்க ரெகுலரா இந்த பேக்கை வந்து நீங்க யூஸ் பண்ணும்போது உங்க ஸ்கின்ல இருக்கிற அந்த டல்னஸ் இருக்கு இல்லையா, அதையுமே ரிமூவ் பண்ணி கொடுத்து உங்க ஸ்கின்னை வந்து நல்லா பிரைட்டனா வச்சுக்கிறதுக்கும் இந்த pack வந்து ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். இந்த பேக்கை வந்து நீங்க 15 மினிட்ஸ் மட்டும் உங்க ஃபேஸ்ல வச்சா போதும். 15 மினிட்ஸ்க்கு அப்புறமா ஜென்டலா ஒரு மசாஜ் மாதிரி மட்டும் கொடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா உங்க ஃபேஸை வந்து வாஷ் பண்ணிக்கோங்க. வாஷ் பண்ணதுக்கு அப்புறமா உங்க ஸ்கின்ல வந்து நல்ல ஒரு சேஞ்சஸ் வந்து தெரியும். கண்டிப்பா இந்த பேக்கை ரெகுலரா யூஸ் பண்ணி பாருங்க.
இப்போ என்னோட ஃபேஸை வந்து நான் வாஷ் பண்ணிட்டு வந்துட்டேன். என்னோட ஸ்கின்ல வந்து நல்ல ஒரு Brightening இருக்கு. அதே நேரத்தில் உங்க ஸ்கின்ல வந்து இந்த பேக்கை நீங்க யூஸ் பண்ணும்போது, அதே நேரத்துல இந்த பேக்கை நீங்க ரெகுலரா யூஸ் பண்ணும்போது உங்க ஸ்கின்ல வந்து நல்ல ஒரு க்ளோயிங் வந்து கிடைக்கும். நீங்க எல்லாம் பாத்தீங்கன்னா என்னோட சீஸ்ல வந்து நல்ல ஒரு க்ளோயிங் எஃபெக்ட் வந்து கிடைக்குது. இந்த பேக்கை நீங்க ரெகுலரா யூஸ் பண்ணும்போது இன்னும் நல்ல ரிசல்ட் வந்து உங்களுக்கு கண்டிப்பா கிடைக்கும். கண்டிப்பா இந்த பேக்கை வந்து ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி என்னோட கமெண்ட்லயே ஷேர் பண்ணிக்கோங்க. அண்ட் நம்ம சேனலை இப்பதான் நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்க அப்படின்னாலும் மறக்காம நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடுற வீடியோஸ்ல உங்களோட ரெகுலர் நோட்டிபிகேஷனுக்கு வரும். இந்த பேக்கை மிஸ் பண்ணாம ரெகுலரா யூஸ் பண்ணுங்க. யூஸ் பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. See you next video. Take care. Bye bye.